பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
திமுகவிற்கு பயன் தருகின்ற விதத்தில் பயன்பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில் இன்றைக்கு இரட்டை இலை போட்டியிடுகிறது. இதுதான் துரோகி பழனிசாமி அவர்கள் கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார, அவர் செய்கின்ற நடவடிக்கை. இந்த பச்சோந்தி பழனிசாமி நம்மளை பார்த்து சொல்றார். உங்களுக்கு தெரியும், அவரை முதலமைச்சராக்கியது யார் என்று தெரியும். நமக்கு துரோகம். அன்றைக்கு ஆர்கே நகர் தொகுதியில எனக்காக ஒரு ஓட்டு கேட்டப்ப என்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இந்த தினகரன் யார் என்று பேசுறார். இன்றைக்கு தினகரனோட யார் இருக்காருன்னு கேட்டார். டிடிவி தினகரன். என் பேர் கூட சரியா சொல்ல வராது. டிடிவி தினகரன் எல்லாம் சொல்ல தெரியாது அவருக்கு. தெரியுமில்ல? அப்ரஹாம் லிங்கன் சொல்ல தெரியுமா? ராமாயணத்தை எழுதுனது யாருன்னு கூட தெரியாதுங்க அவருக்கு. சேக்கிழார் எழுதுனாருங்கிறார். அவர் பேசுறார். அவர் என்னை பார்த்து தேனியில போய் பச்சோந்தி வருகிறார். பச்சோந்தி அதாவது சொல்லுவாங்கல்ல, இந்த திருடிட்டு ஓடுற திருட துரத்திட்டு வரப்ப முன்னாடி திருட ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி பச்சோந்தி பழனிசாமி, துரோகத்துக்கு பேர் போன பழனிசாமி இன்றைக்கு எட்டப்பன் வேலை பார்க்கின்ற விதமாக புரட்சி தலைவர் துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய வெற்றி சின்னத்தை பணங்காசை வைத்து கையகப்படுத்தி அந்த தொண்டர்களை எல்லாம் கையில வைத்துக் கொண்டு ஒரு 2000 நிர்வாகிகளை எப்படி கையில அடிச்சிருக்கான்னு தெரியும்.
கொஞ்சம் எல்இடியில் போடப்பா தம்பி, கொஞ்சம் அமைதியா இருக்கு.
எந்த நிர்வாகி வந்தார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டா, எதுக்கு நாங்க போய் சூசைட் பண்ணிக்கிற களத்துல உழுவுறதுக்கு போக மாட்டாங்க. பிஜேபி நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருக்க கட்சியோட தமிழ்நாட்டுல அவங்க வேணா டெல்லியில ஆளுங்கட்சியா இருக்கலாம், பெரிய கட்சியா இருக்கலாம், இங்க வந்து நோட்டாவோட போட்டி போடுற கட்சி. அதான உண்மை. அந்த கட்சியோட போய் நாங்க என்னமோ ஆள் அனுப்பணும். அதாவது பிஜேபியை எங்க, அதாவது பல நாட்களுக்கு முன்பு தினகரனின் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அப்படிங்கிறாங்க. கரெக்டா? எந்த நிர்வாகி வந்தார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டா, எதுக்கு நாங்க போய் சூசைட் பண்ணிக்கிற களத்துல உழுவுறதுக்கு போக மாட்டாங்க. பிஜேபி நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருக்க கட்சியோட தமிழ்நாட்டுல அவங்க வேணா டெல்லியில ஆளுங்கட்சியா இருக்கலாம், பெரிய கட்சியா இருக்கலாம், இங்க வந்து நோட்டாவோட போட்டி போடுற கட்சி. அதான உண்மை. அந்த கட்சியோட போய் நாங்க என்னமோ ஆள் அனுப்பணும். அதாவது பிஜேபியை எங்க, அதாவது பல நாட்களுக்கு முன்பு தினகரனின் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அப்படிங்கிறாங்க. கரெக்டா?
ஏங்க இப்படி சொல்லிட்டு இப்ப போய் கூட்டணி சேர்ந்திருக்காரு.
ஆக பச்சோந்தி தான் கொஞ்ச நேரம் கழிச்சு நிறம் மாறும். ஆனா இவர்கள் அடிக்கடி நிறம் மாறுகின்றவர்கள். இவர்களை நம்பி நீங்க ஓட்டு போட முடியுமா? போட முடியுமா? 14 ஆண்டு காலம் நாங்க வரல, இப்பதான் வந்திருக்குங்கிற. இத்தனை நாள் எங்க போனேன்? இந்த மக்கள்லாம் ஏன் நீங்க வந்து பார்க்கல? இந்த மக்களுக்கு கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் ஏதாவது வந்து பார்த்து கேட்டீங்களா? அப்படி கேட்டிருந்தா ரைட், வாஸ்தவம். ஆக 14 ஆண்டு காலம் மக்களை பார்க்காத ஒருவருக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்?
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.